ஐயோ நேரம் ஆயிருச்சு, மேல சுட்டு அழைச்சிட்டு போடுவாரு. அரை நேரம் கதான் தெரியாம சொல்லிட்டு.
ஏய், நான் ஒரு ரிட்டையர்ட் மிலிட்டரி ஆபீசர். எனக்கு பங்க்சுவாலிட்டி தான் முக்கியம். என் வீட்டுக்கு லேட்டா வரியா?
ஐயோ சுட்டாதீங்க மேஜர்.
இன்னைக்கு என் ஆனந்த அமிர்தவல்லியோட நனவு நாள். அதனால உன்னை சும்மா விடுறேன். இன்னும் ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுக்க போறேன். அதை மட்டும் சரியா செய்யல உன்னை சுட்டே கொன்னுருவேன்.
ஐயோ கரெக்டா செஞ்சிடறேன் மேஜர்.
அப்படி சொல்லு. சௌமியா
டாடி. Yes daddy.
கண்ணு, இன்னைக்கு உங்க அம்மாவோட நனவு நாள் தெரியும்ல?
தெரியும் டாடி. ஒவ்வொரு வருஷமும் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் நீங்க மௌனம் விரதம் இருப்பீங்க. அந்த 12 மணி நேரமும் உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாம பாத்துக்கணும், அதானே?
That's good my child. இப்ப 7 o'clock, 7 to 8 நம்ம வீட்லயே ஜிம் கிளாஸ். 8 to 9 நம்ம வீட்லயே குளிச்சுட்டு சாமி கும்பிடணும். 9 o'clock breakfast, 2 slice bread, ஒரு பாயில்ட் எக். 10 to 11 நம்ம வீட்டு லைப்ரரியிலேயே படிக்கணும். 11 to 12 French class. 12 to 1 computer class. 1 o'clock lunch, ஒரு கப் சூப், கொஞ்சம் பாயில்டு வெஜிடபிள்ஸ். 2 to 3 வீட்லயே எம்ப்ராய்ட் பண்ணணும். 3 to 4 Bharatanatyam class. 4 to 5 வாய்ப்பாட்டு. 5 to 6 tennis. Okay?
Yes sir.
That's good. இன்னைக்கு என் ஆனந்த அமிர்தவல்லிக்காக நான் மௌன விரதம் இருக்க போறேன். ஆனந்த அமிர்தவல்லி, ஆனந்த அமிர்தவல்லி, ஆனந்த அமிர்தவல்லி.
அப்பா.
ஐயோ சௌமியா, ஐயோ கதவை சாத்தி ஒரு மணி நேரம் ஆகுது. உள்ள என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒண்ணுமே தெரியலையே. மேஜர் வந்து கேட்டா பதில் நான் சொல்லுவேன். சௌமியா, இது என்ன கோலம்?
மேனேஜர், வருஷத்துல ஒரு நாள் இப்படி சான்ஸ் கிடைக்குது, அதை நான் மிஸ் பண்ண மாட்டேன். தள்ளு.
ஆமா, எங்க போற?
நான் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா இருக்க போறேன்.
உங்க அப்பா கிட்ட சொல்லிவிடுவேன்.
நான் தான் 6 மணிக்கு வந்துருவேன்ல. இப்ப எங்க அப்பா டிஸ்டர்ப் பண்ண ஒன்னதான் சுடுவாரு. தள்ளுமா.
ஐயோ எப்ப நடக்க போகுதோ?
ஐயோ டைம் ஆச்சு. Hari, be calm.
நமக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு போல இருக்கு. என்னன்னு பாப்போம்.
டியர் ஹரி, எடுத்த உடனே ரொம்ப நெருங்கிட்டாளேன்னு பாக்குறீங்களா? அந்த அளவுக்கு உங்க பாட்டு என்னையும் என் மனசையும் மாத்திருக்கு.
Is it?
என் நினைப்பெல்லாம் உங்க பின்னாடியே அலைஞ்சிட்டு இருக்கு.
எங்க?
இனி நீங்க தான் என் வாழ்க்கைன்னு முடிவே பண்ணிட்டேன்.
ஓ,
நான் உங்களை நேசிக்கிற மாதிரி உங்க மனசுல எனக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு நம்புறேன்.
நான் என்ன இங்க மேன்ஷன் கட்டியா வாடகைக்கு விட்டுக்கிட்டு இருக்கேன்?
உங்களை காதலிக்கிறேன்னா உங்களை நேர்ல பார்க்க முடியாத சூழ்நிலையில இருக்கேன்.
ஏன்?
அதுக்கு காரணம் எங்க அப்பாவோட கண்டிப்பு தான்.
ஓ, பேட் ஃபெலோஸ்.
நமக்கு கல்யாணம் நடக்கணும்னா எங்க அப்பாவோட சம்மதம் தேவை. எப்படியாவது எங்க அப்பா மனசை மாத்தி எனக்கு வாழ்க்கை கொடுக்க வேண்டியது உங்க பொறுப்பு.
இனிமே இதுதான் என்னோட வேலை. சௌமியா, ஏய் சௌமி, ஏய் சௌ, ஏய் சௌ,
பால் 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 பால். அங்க என்ன பாத்துட்டு இருக்க?
வேணா உன் மூஞ்சிய பாக்கட்டுமா?
யோ, இது மிலிட்டரி ஏரியாயா?
என்ன பாகிஸ்தான் பார்டரா, இல்ல ஜம்மு காஷ்மீர் ஏரியாவா, இல்ல உள்ள முனியாண்டி விலாஸ் ஹோட்டல் நடந்துகிட்டு இருக்கா? நான் பாக்காத மிலிட்டரி ஆயா?
உன் ஜாதகத்தை யாரால மாத்த முடியும்?
ஏன்?
இன்னைக்கு செத்தினா நாளைக்கு பால்.
அடா பாவி, எங்கிட்டே அதை சொல்றியா? நீ பால் வண்டி தானே ஓட்டிட்டு போற, பாத்து போ.
ஆமா,
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு உனக்கு அப்பவே பாலு. போ போ போ. நான் மறந்தாலும் என் டைலாக்க நீங்க மறக்க மாட்டேங்கிறீங்களே. என்ன சவுண்ட் கொடுத்தாலும் வெளியே வர மாட்டேங்கிறாளே, இப்ப என்ன பண்றது? ஆஹா, அவ சொன்ன மேஜர் மிலிட்டரி எல்லாம் இவருதானா? யம தர்மராஜா மப்டியில வந்த மாதிரி வந்து நிக்கிறாரே.
ஏய், என்ன மேன் அங்க வேடிக்கை? கம்மியா.
வாரேன் சார், வாரேன்.
ஏய், என்ன உழவு பாக்குறியா?
இல்ல சார்,
மரியாதையா சொல்லு, இல்ல சுட்டுருவேன்.
Toilet toilet.
Too late. ஓ, உனக்கு வீடு வேணுமா?
ஆமா,
அதனால தான் நோட்டம் பாத்தியா? Oh, I am sorry gentleman, சாரி.
பரவாயில்ல, போயிட்டு வரேன்.
என் மேனேஜர் வீட்டுக்குள்ள இருப்பாரு, அவர் வீட்டை சுத்தி காட்டுவார். போங்க.
ஐயோ,
வாங்க வாங்க வாங்க.
சரி, நான் என்ன இதை பாத்ரூம் நான் சொன்னேன்?
இது ஒரு ஹால், அது டைனிங் ஹால்.
ஓ,
அந்த பக்கம் வெஜிடேரியன், இந்த பக்கம் நான் வெஜிடேரியன்.
மாத்தி வச்சுட்டுனா வவுத்து கடுப்பு வந்துருமா?
அது உங்க இஷ்டம்.
ஓஹோ, இருக்கட்டும்.
அது வாஷ் பேசின். ஆனா பைப்பில் தண்ணி மட்டும் வராது.
பைப்பே வராட்டி எனக்கு அதை பத்தி கவலை இல்லை.
இதுக்குள்ள போனா பெட்ரூம்.
அதை தூக்கி வெளியே வச்சா கூட நான் டென்ஷன் ஆக மாட்டேன்.
இங்க பாருங்க, இது மாடி படிக்கட்டு.
வச்சுக்க.
இது வழியா போலாம், மாடிக்கு போலாம்.
என்ன ஒரு கண்டுபிடிப்பு! ஏயா அங்க பைப்பு ரிப்பேர் தண்ணி வரலன்னு இங்க பைப்பு உடைஞ்சு தண்ணி லீக் ஆகிட்டு இருக்கு.
ஐயோ, இதுக்கு பேர் தான் ஃபவுண்டன்.
கேட்லயே சொன்னாங்க மேனேஜர்.
இதே மாதிரி தான் மாடியிலும் இருக்குது. மேல போலாமா சைடுல போலாமா?
வச்சுக்கோ, வெளியே போலாம்.
ஏன்
பார்த்த வரைக்குமே எனக்கு ஓகே.
என்ன மேல பார்க்காம ஓகேங்கிறான்? Something wrong.
வீட்டுல ஏகப்பட்ட மென்டல், எப்படியாவது எஸ்கேப் ஆயிட வேண்டியதான்.
வீடு பிடிச்சிருக்கா?
இப்படி துப்பாக்கியை காட்டி புடிச்சிருக்கான்னு கேட்டா எவனும் புடிச்சிருக்குன்னா சொல்லுவான்.
சரி, இப்படி கேக்குறேன், வீடு பிடிச்சிருக்கா?
புடிச்சிருக்கு. வாடகை எவ்வளவு? 10,000மா, 12,000மா, இல்ல 15,000மா?
இல்ல, வெறும் 750 ரூபா Monthly basis.
டெய்லி பேசிஸா? அப்படின்னா இது உங்க சொந்த வீடு இல்லையா? ஐயா, குதிரையை அமுக்கிறாதீங்க. தீப்பெட்டி சைஸ்ல வீடு வச்சிருக்கிறவனே மாசம் 2000 3000 வாடகை கேட்கறான், 30,000 அட்வான்ஸ் கேட்கறான். நீங்க கப்பல் சைஸ்ல ஒரு வீட்டை கட்டி வச்சுக்கிட்டு கம்மியான வாடகை கேட்டீங்கன்னா எனக்கு டவுட் வராதுங்களா?
கப்பல் சைஸ்ல வீடு வச்சுக்கிட்டு கம்மியான வாடகை கேக்குறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, ஒரு கதையே இருக்கு.
என்ன கதை சொல்லுங்க, நான் கேக்குறேன்.
ஆனந்த அமிர்தவல்லி, ஆனந்த அமிர்தவல்லின்னு ஒரு அக்ரகாரத்து பொண்ணு.
ஓ,
நானும் அவளும் காதலிச்சோம், கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
ஐயோ,
ஆனா எங்க காதலையோ கல்யாணத்தையோ ஊரும் ஒத்துக்கல, உறவும் ஒத்துக்கல. காரணம், அவ ஒரு பிராமின், நான் ஒரு நான் பிராமின்.
மோரு பீரு.
கல்யாணமான புதுசுல ஒன்றத்துக்கு ஒரு சதுர அடி இடம் கூட இல்லாம நாங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டோம். அப்ப நாங்க முடிவு பண்ணோம், எங்களுக்கும் வாழ்க்கையில ஒரு வசதி வந்தா எங்களை மாதிரியே காதலிச்சு கலப்பு திருமணம் பண்ணவங்களுக்கு தாராளமா ஒரு இடம் ஒதுக்கணும்னு.
என்ன?
அதனால தான் 7500 ஸ்கொயர் ஃபீட் உள்ள இந்த வீட்டை வெறும் 750 ரூபாய்க்கு வாடகைக்கு கொடுக்கிறேன். ஏ சாதா மஹல் நை, காதல் மஹல். ஜில்மில் ஜில்மில் சுந்தர் தாரே, ஆசுமான் ஹை மஹல் துமாரே.
அரே வா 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 வா.
ஆதா ஆதா.
மேஜர் மனசுல இடம் பிடிச்சாதான் நான் அவருக்கு மாப்பிள்ளையாக முடியும். அதுக்கு நான் இந்த வீட்டுல முதல்ல இடம் பிடிக்கணும். அதுக்கு தேவை ஒரு மடிசார் மாமியும் ஒரு மாமாவும். ரெடி பண்றேன். மேஜர் சார், ஏ ஸ்டோரி ஹமாரா ஸ்டோரி, ஏ ஸ்டோரி சாதா ஸ்டோரி நை.
அச்சா அச்சா.
எங்க வீட்லயே நீங்க விரும்புற அந்த ரெண்டு பேரும் இருக்கிறாங்க.
அப்படியா?
மேஜர் சார், நான் ஒரு பிராமின், அதனால எங்க அக்கா ஒரு பிராமின்.
ஆஹா. ஓஹோ.
ஆனா அவ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டது உங்களை மாதிரி ஒரு நான் பிராமின்.
ஆ.
உங்களை விரட்டின அதே சமுதாயம் தான் அவங்களையும் துரத்தி துரத்தி விரட்டுச்சு.
ஆஹா.
பாவம், ஒன்றதுக்கு ஒரு சதுரடி என்ன அரை சதுர அடி இடம் கூட இல்லாம அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஐயோ,
இப்ப நான் இந்த வீட்டை பார்க்க வந்தது கூட மேஜர் எனக்கு இல்ல, அவங்களுக்காக.
கவலையப்படாத தம்பி.
அவசரப்படாதீங்க மேஜர், பின்னாடி நீங்க கவலைப்பட வேண்டியது இருக்கும்.
ஏண்டா?
நீ பிராமினா?
ஆமா, அது பிராமின் மாதிரி பேசாத ஒரு பிராமின்.
பிராமின் மாதிரியே பேச மாட்டேங்கிற. நீ என்ன கோத்திரம்? பரத்வாஜா கௌடில்யாவா?
நாங்க பாரதியார் கோத்திரம்.
பாரதியாரா?
ஆமா, இப்ப புதுசா கெசட்ல விட்டுருக்காங்க. எங்களுக்கும் மந்திரம் அஸ்திரம் சாஸ்திரம் எல்லாம் தெரியும்.
அப்படியா? அப்ப ஒரு தீட்சிதர் பேர சொல்லு.
மாதுரி தீக்ஷித், ரவி சாஸ்திரி, மீனாட்சி சாஸ்திரி,
சாஸ்திரி பேரு? சேஷாத்திரி பேரு? ஒரு மந்திரம் சொல்லு.
ஜீவம்பா.
அது தான் தரவடா மந்திரத்தை சொல்ல. முழிக்கிறான் மேஜர், முழிக்கிறான். பிராமினே இல்ல.
சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் யா ஏது சர்வ விட்டோப சாந்தய.
அடாடாடாடா, நீ ஒரு அக்மார்க் அக்ரகாரத்து பையன்றதை நிரூபிச்சிட்ட.
வா. ஆமா sir.
கவலையே படாத. உங்க அக்காவுக்கும் மாமாவுக்கும் இங்க இடம் உண்டு. 750 ரூபாய் வாடகையும் கிடையாது.
Okay sir,
Wish you good luck, all the best.
thank you sir.
Major, அந்த முக்கியமான கண்டிஷன் மறந்துட்டீங்க.
யோ, உன்னதானே விட்டாரு உடையா?
என்னடா கண்டிஷன்?
அந்த 5 வயசு பையன்.
அது ஒண்ணு இருக்கு.
இது
கலப்பு திருமணத்துக்கு சாட்சியா ஒரு குழந்தை வேணுமே.
குழந்தை இல்லையே.
இல்லன்னா இங்க இடம் இல்ல.
குழந்தை இல்லைன்னு தானே சொன்னேன். அவர் சொன்ன 5 வயசு பையன் இல்ல நான் சொன்னேன்.
5 வயசுல பையன் இருக்கானா?
இருக்கான்.
அப்ப மாசமான 750 ரூபாய் நான் அவனுக்கு ஸ்டைபண்ட் கொடுக்குறேன். கவலைப்படாத.
Thank you sir. Hold on, hold on. Benz வாங்குனா கேக்குறானா? இதுல எல்லாம் நான் டிராவல் பண்றதே இல்லை. ரொம்ப டயர்ட் ஜேர்னி. My God. மாப்பிள, இதுதான் உன்னோட வசந்த மாளிகை. இங்கதான் உன் நடிப்பை நான் பார்க்க விரும்புறேன். ஏன்னா என் வாழ்க்கை அதுலதான் அடங்கி இருக்கு.
என் காதல சேர்த்து வைக்க போறேன், உன் காதலுக்காக நான் நடிக்கிறேன், அவ்வளவுதானே?
ம் ம் ம்.
அம்மா, மாமியா நடிக்க போற பொண்ணு யாரு?
இனிமேலாம் வரப்போறா, ஆல்ரெடி உள்ளதான் இருக்கா. உன் ஆத்துக்காரிய பார்க்க விரும்புறியா?
ஓஹோ, ஏய்,
ஐ மீன் ஆத்துக்காரியா நடிக்க போறவங்கள. Hello sister.
ஏய், இவளா?
ஆமா.
மாட்டிக்கிட்டுமே.
இவ ஃப்ராட் ஆச்சே. இவள நான் கொலை.
ஏய்
ஏய் வராத, கிட்ட வராத.
என்ன ஏமாத்துற நீ?
ஏய் அப்புறம் நான் என்ன பண்ணுவேனே தெரியாது. போய் இங்க இருந்து. ஏய் என்ன அடிக்கிறியா?
நில்றி, நில்றி, வாடிங்க.
மூஞ்சி பாரு.
காசிய மோதிரத்தை எல்லாத்தையும் கொடு.
போயா.
சொன்னா கேளுடா. ஐயோ அடிக்கிறே. சொன்னா கேளுடா. டேய், டீசெண்டா பிஹேவ் பண்ணுங்கடா. வேற ஒருத்தங்க வீடுடா. கேளுடா. மிலிட்டரி வந்தாருன்னா அவ்வளவுதான்டா, கதை கந்தரா இருந்தா. ஏப்பா ஆரம்பத்திலேயே அடிதடியா? என்னப்பா நீங்க
இந்த மாதிரி எந்த காதலுக்காக நடிக்க வந்தனோ அந்த காதலை பிரிச்சதே.
எங்க காணோம்?
ஏயா, நீ மட்டும் என்ன ஒழுங்கா? நீயும் அந்த மேஜரை ஏமாத்த தானே நடிக்க வந்திருக்க. நீயும் ஃப்ராடு, நானும் ஃப்ராடு.
யாரடி ஃப்ராடு? அடி கொன்னுடு.
நீ தள்ளுனா அவன் தாங்குவாடா.
இனிமே நான் நடிக்க போட போறேன்.
என்ன சொன்ன?
போயா.
நடிக்க மாட்டியா?
ஆமா ஆமாடா.
நடிக்க மாட்டேல? ரைட்ரா, சண்டைய போட்டுக்கங்கடா. ஆனா ஒண்ணு, அபிராமியை இதோட நீ மறந்துரு.
என்னடா சொல்ற? டேய்
மேஜர் என்ன சாதாரண ஆளாடா? அந்த ஆளை ஏமாத்துறதுக்கு இவன் ஒருத்தியால தான்டா முடியும். ஐயர் பாஷையை என்னமா பொழந்து கட்டுறா தெரியுமாடா இவன்? ஸ்கூட்டர் மேட்டர்ல என்ன அநியாயமா ஏமாத்திட்டு போனவதான்டா இவன். ஆனா அதை கூட மனசுல வச்சுக்காம மந்த்லி ரெண்டல் பேசிஸ்ல நடிக்கிறதுக்காக இவளை கூட்டு வந்திருக்க தெரியுமா? இந்த ரோல் பண்றதுக்காக இவ கையில கால விழுந்து கெஞ்சி கூட்டு வந்திருக்கிறேன் நானு. நீ பாட்டுக்கு எடுத்தோம் கவுத்தோம் பேச என்ன அர்த்தம்? மீதி பணத்தை நீ எனக்கு தெரியாது போ.
ஏய் சரிடா, உனக்காக நான் நடிச்சு தொலைகிறேன். ஆனா அவளை என்கிட்ட வாலாட்ட
ஓய், பாரு, மனசுல பழசெல்லாம் வச்சுக்கிட்டு ஏதாவது ரப்சர் பண்ண.
என்ன பண்ணுவ?
ஐயோ, ஆகா, மிலிட்டரி துப்பாக்கியோட வருதே. மாமி ஹஸ்பண்டோட அட்டாச் ஆயிக்கோங்க போங்க. மேஜர் சாப், இது என்னுடைய அக்கா காயத்ரி, அதனுடைய அத்தையும் பேரு அருண்.
Yes sir. ஆஹா ஆஹா, அடாடாடா, என்ன அற்புதமான ஜோடி, என்ன அற்புதமான ஜோடி.
ஆமா ஆமா.
என் கண்ணே பற்றும் போல இருக்க. எங்க அவன்?
என்ன தேடுறீங்க?
அதான் 5 வயசு பையன்.
யாரவன்?
5 வயசு 5 வயசு பையன். ஆமா, அவன் எப்படி இங்க இருப்பான்?
ஏன் இருக்க மாட்டான்?
அவன் இப்ப ஸ்கூலுக்கு போற டைம் இல்லையா?
ஓ காட், நான் ஒருத்த மறந்தே போயிட்டேன்.
நானும் மறந்துட்டேன். அப்புறம் பேசி.
It's all right. சாயந்தரம் 5 மணிக்கு பையன் வந்ததும் அவனை ட்ரெஸ் பண்ணி கூட்டிட்டு என் வீட்டுக்கு வாங்க.
Yes sir, yes sir, yes sir.
உங்க எல்லாருக்கும் பார்ட்டி கொடுக்க போறேன். Military party. God bless my.
Oh yes.
Jai Hind. Bye bye.
அம்மா,
ஏண்டா குரங்கு இப்படி ஒரு வம்புல மாட்டி விட்டிய?
டேய், இப்ப அது வாடா முக்கியம். நீங்க ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு குழந்தை ஏற்பாடு பண்ணி
அடி செருப்பால
அடச்சி, முதல்ல போய் ஒரு குழந்தை கூட்டிட்டு வாங்க.
குழந்தைக்கு
போங்க.
போக.
போலாம்.
என்னடா இவன் மிரட்டிட்டே இருக்கா? ஏய்.
போனா.
ஆக்டிங் பண்றாங்கடா அக்கா.